மகாஜன எக்ஸத் பெரமுனவின் தலைவர் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க மற்றும் பொதுஜன ஐக்கிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவர்கள் உள்ளிட்ட குழுவினர் இந்த நிகழ்வுக்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
අපේ පක්ෂයේ අනුශාසකතුමිය
தன்னால் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியாமல் போனமை தொடர்பில் எங்கள் கட்சியின் ஆலோசகர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வாழ்த்து செய்தி ஒன்றினை அனுப்பியுள்ளார். இந்த 74ஆவது ஆண்டு விழாவில் நாங்கள் அரசியல் செய்யும் போது இந்த நாட்டில் ஒடுக்குமுறையை எதிர்ப்பதும் இந்த மக்களை அந்த ஒடுக்குமுறையிலிருந்து விடுவிப்பதும் எங்கள் முதன்மை நோக்கமாக உள்ளது. அதுவே எமது முதன்மை நோக்கமாக இருக்க வேண்டும்.
අරමුණ වෙන්න ඕනකම තියෙන්නේ.
මම මේ සභාපති ධූරයේ ඉන්නේ.
நான் இந்த தவிசாளர் பதவியில் இருக்கின்றேன். எனக்கு ஜனாதிபதி கனவு இல்லை. ஜனாதிபதி பதவியை கனவு காணும் பலர் இதை கேட்கின்றார்கள். நான் அவர்களுக்கு ஒரு விடயத்தை கூறியுள்ளேன். உள்ளே வாருங்கள், கட்சிக்கு வாருங்கள், வந்து அதை கட்டியெழுப்புங்கள். பின்னர் நீங்கள் ஜனாதிபதி பதவிக்கு தகுதியானவர் என்பதை காட்டி வெற்றி பெற்று காட்டுமாறு கூறியுள்ளேன்.
ධූරයට සුදුස්සෙක් බව පෙන්නලා ගිහිල්ලා දිනලා පෙන්නන්න.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் டயாஸ்ரீ ஜெயசேகரவின் பதிலே இது.
මේ සංවත්සරය පවත්වන කිසිම අයිතියක්, නීත්‍යානුකූල අයිතියක් මේ පාර්ශ්වයට නැහැ.
ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடுவதற்கு எவ்வித சட்டபூர்வமான உரிமையும் இந்த தரப்பிற்கு கிடையாது.
මේ වැඩපිළිවෙල පවත්වන නිමල් මහත්මයා නීත්‍යානුකූලව තනතුරට පත්වෙච්ච කෙනෙක් නෙවෙයි.
இன்று இந்த திட்டத்தை முன்னெடுக்கும் நிமல் ஸ்ரீபால டி சில்வா சட்டபூர்வமாக இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்ட ஒருவர் அல்ல.
ඒ වගේම දුමින්ද දිසානායක මහත්මයාත් පක්ෂයේ නීත්‍යානුකූල ලෙස පත්වුණු කෙනෙක් නෙවෙයි.
துமிந்த திசாநாயக்கவும் இந்த கட்சியின் பதவிக்கு சட்டபூர்வமாக தெரிவு செய்யப்பட்ட ஒருவர் அல்ல.
ඒ නිසා මේ අය ගිය සුවයට නෑ. මේ වැඩපිළිවෙල පවත්වන නිමල් සිරිපාල මහත්මයා නීත්‍යානුකූලව තනතුරට පත්වෙච්ච කෙනෙක් නෙවෙයි.
இவர்கள் கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்திற்காக பாடுபட்டு அரசாங்கத்தின் அமைச்சு பதவிகளை ஏற்று அரசாங்க பலத்தை பயன்படுத்தி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தை கையகப்படுத்திய குழுவினர்களே அவர்கள்.
ඒ වගේම දුමින්ද දිසානායක මහත්මයාත් පක්ෂයේ නීත්‍යානුකූල ලෙස පත් වුණ කෙනෙක් නෙවෙයි. ඒ නිසා මේ අය ගිය පහුගිය කාලේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ ආණ්ඩුවට කතු බැඳලා ආණ්ඩුවේ ඇමතිකම් අරගෙන ආණ්ඩු බලයෙන් ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ මූලස්ථානය අල්ලගෙන ඉන්න පිරිසක්.
ஆகவே ஆண்டு விழாவை கொண்டாடவோ அல்லது ஆண்டு விழாவிற்கு தலைமை ஏற்கவோ அவர்களுக்கு எவ்வித உரிமையும் இல்லை. ஆகவே இது சட்டவிரோதமான ஆண்டு நிறைவு விழாவாகும்.
ඒ නිසා ඔවුන්ට කිසිම අයිතියක් නැහැ සංවත්සරය පවත්වන්න හෝ සංවත්සරයට නායකත්වය දෙන්න.
இது தொடர்பில் நாம் வழக்கு தாக்கல் செய்துள்ளோம் என்பதை கூற வேண்டும்.
ඒ නිසා මේක නීති විරෝධී සංවත්සර සැමරිල්ලක්.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளர் பதவியில் இருந்து என்னை மைத்ரிபால சிறிசேன நீக்கியமை சட்டபூர்வமானது அல்லவென இரண்டு சந்தர்ப்பங்களில் தெளிவான இரண்டு தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன.
මේ සම්බන්ධව අපි නඩු පවරලා තිබෙනවා. මට මීට කලින් ලේකම්වරයා ලෙස ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ අවස්ථා දෙකකදී මගේ ඉවත් කිරීම, මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමා විසින් මාව ඉවත් කිරීම නීත්‍යානුකූල නැහැ කියලා බොහොම පැහැදිලිව තීන්දුව දෙකක් තිබෙනවා.
அந்த இரண்டு தீர்ப்புகளும் இருக்கும் நிலையிலேயே அவர்கள் அனைத்து சட்டங்களையும் மீறியுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாப்பிற்கமைய அரசியல் குழுவால் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தலைவர்களை நியமிக்க முடியாது.
ඒ තීන්දුව දෙක තියෙද්දි තමයි මේ අය නීති උල්ලංඝනය කරලා ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂ ව්‍යවස්ථාව අනුව දේශපාලන මණ්ඩලයට කිසිම අවස්ථාවක බෑ නායකයෝ පත් කරන්න.
அதனை நிறைவேற்று குழுவே செய்ய வேண்டும். பதில் பதவிகளுக்கு தேவை என்றால் மத்திய செயற்குழு ஊடாக நியமனங்களை வழங்க முடியும். எனினும் அரசியல் குழுவை திருட்டுத்தனமாக கூட்டியுள்ளனர்.
ඒ පත් කරන්න ඕනේ විධායක සභාවෙන්, වැඩ බලන්න පත් කරන්න පුළුවන් ඕන නම් මධ්‍යම කාරක සභාවෙන්.
அதில் 15 உறுப்பினர்களே இருக்கின்றனர். 15இல் மூவர் இணைந்து தவிசாளர் மற்றும் செயலாளர்களுக்கான நியமனங்களை வழங்கினர்.
නමුත් දේශපාලන මණ්ඩලය හොරට කැඳවලා එහි ඉන්න සමාජික සංඛ්‍යාව 15ක්, 15න් 3 දෙනෙක් එකතු වෙලා පත් කිරීම කළේ මේ සභාපති ලේකම් විදිහට.
15இல் மூவர் இணைந்து தவிசாளர் மற்றும் செயலாளர்களுக்கான நியமனங்களை வழங்கினர். பின்னர் அமைப்பாளர்களுக்கு புதிய நியமனங்களை வழங்கி புதிய நிறைவேற்று குழுவை நியமித்தனர்.
ඊට පස්සේ සංවිධායකවරු වරුන්ට අලුතෙන් පත් කිරීම දීලා ඒ අනුව අලුත් විධායක සභාවක් පත් කරලා ඒකත් විරෝධී.
அதுவும் சட்டவிரோதமானது. ஆகவே சட்டவிரோத சபையின் ஊடாகவே மீண்டும் அவர்கள் தவிசாளர் மற்றும் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
ඒ නිසා ඒ නීති විරෝධී සභාවෙන් තමයි ආපහු නැවත මේ අයව සභාපතිවරයා විදිහට පත් කරලා තියෙන්නේ.
அதன் பின்னர் எடுத்த அனைத்து தீர்மானங்களும் பிழையானவை. அது மாத்திரமல்ல, இந்த கட்சிக்கு அதிக அளவிலான பணமும் செலவிடப்பட்டுள்ளது.
එතනින් පස්සේ ගත්ත සියලුම තීන්දුව වැරදි. ඒ විතරක් නෙමෙයි, පක්ෂය සතුව තිබෙන මුදල් විශාල ප්‍රමාණයක් වියදම් කරලා තිබෙනවා.
அதிக பணம் வீண் விரயம் செய்யப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்று பொதுஜன ஐக்கிய முன்னணி என்ற பெயரில் தனியான அரசியல் கூட்டணியொன்றை உருவாக்கியுள்ளது.
විශාල ප්‍රමාණයක් කාබාසිනියා කරලා තියෙනවා. ඒ විතරක් නෙමෙයි, ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය අද පොදු ජන එක්සත් පෙරමුණ කියලා වෙනම දේශපාලන සන්ධානයක් හදලා තියෙනවා.
வரலாறு முழுவதும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு பொதுஜன ஐக்கிய முன்னணியில் 51% அதிகாரம் இருந்தது.
ඒ දේශපාලන සන්ධානයට ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ ඉතිහාසයේ තිබුණ සම්පූර්ණ බලය 51ක් බලය තිබුණා පොදු ජන එක්සත් පෙරමුණේ.
இன்று அதனை 25% வரை குறைத்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொதுஜன ஐக்கிய முன்னணியிடம் காட்டிக் கொடுத்துள்ளனர்.
අද ඒක 25% දක්වා අඩු කරලා ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය පොදු ජන එක්සත් පෙරමුණට පාවා දීලා තියෙනවා.
நான் கூற விரும்புகின்றேன், நான் செயலாளர் என்ற வகையில் என்னிடமே முழு அதிகாரமும் உள்ளது. அது மாத்திரமல்ல, நான் இதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளேன்.
මම ලේකම්වරයා විදියට සම්පූර්ණ බලය තියෙන මගේ අතේ. ඒ වගේම මම මේකට විරුද්ධව නඩු පවරලා තිබෙනවා.
வழக்கின் தீர்ப்பு வெகு விரைவில் கிடைக்கும்.
ඒ නඩුවේ තීන්දුව ඉතාම ඉක්මනින් ලැබෙයි.
நாம் விரைவில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மறுசீரமைத்து இந்த நாட்டில் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவாக்கும்.
ඒ ඉතාම ඉක්මනින් ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය නැවත ප්‍රතිසංවිධානය කරලා මේ රටේ දැවැන්තම දේශපාලන පක්ෂයක් බවට අපි මේක පත් කරනවා.
அதற்காக இவர்கள் அனைவரையும் இணைத்துக் கொண்டு செயற்படுவதற்கு நான் தயார் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கூறுகின்றேன்.
ඒ සඳහා මේ සියලු දෙනා එකතු කරගෙන වැඩ කරන්න මං සූදානම් කියන එකත් මම මේ අවස්ථාවේ මතක් කරනවා.
இதனால் இன்று நடைபெறுகின்ற 74வது சம்மேளன கூட்டத்திற்கு நான் அழைக்கப்படவில்லை.
ඒ නිසා අද මේ පවත්වන 74 වෙනි සම්මේලනයට මට ආරාධනා කරේ නැහැ.
இந்த சம்மேளனத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அனைத்தும் சட்டவிரோதமானவை என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன்.
ඒ වගේම එයින් ගන්න තීන්දුව සියල්ලම නීති විරෝධී බව නැවත නැවතත් මම අවධාරණය කරන්න කැමතියි.